Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, சப்போட்டா பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குண நலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறேங்க. சப்போட்டா பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குதுங்க. சப்போட்டா பழம் சுவையான பழமாக இருக்குதுங்க. இது செரிமானத்தை மேம்படுத்தி எலும்புகளை வலிமைப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு ஆற்றலை அளிக்குதுங்க. இதில் நார் சத்து, vitamin A, vitamin C, vitamin B six, calcium, இரும்பு சத்தெல்லாம் இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. குடல் இயக்கத்தை சீராக்குதுங்க. மலச்சிக்கலை தடுக்குதுங்க. நீர் சத்து குறைவான நேரங்களில் சப்போட்டா சாப்பிட்றது உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்குங்க. அத்துடன் உடலுக்கு புத்துணர்ச்சியை சப்போட்டா பழம் அளிக்குதுங்க. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து போன்ற தாதுக்கள் இதில் இருக்கிறதுனால எலும்புகளை வலுப்படுத்த சப்போட்டா பழம் சிறந்த பழமாக பயன்படுத்தப்படுதுங்க. வைட்டமின் சி அதிக அளவில் சப்போட்டா பழத்தில் இருக்குதுங்க. இதனால உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துதுங்க. சப்போட்டாவில் வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால சருமத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க. அளவோடு சாப்பிட்டா கர்ப்ப காலத்துல இரைப்பை குடல் பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு சப்போட்டா பயன்படுத்தப்படுங்க. இயற்கை ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு சப்போட்டா பாதுகாப்பான பழமாக இருக்குதுங்க. சப்போட்டா பழத்தை அப்படியோ கடித்து சாப்பிடலாம். ஸ்மூத்திகள் அல்லது ஜூஸாக செஞ்சு குடிக்கலாங்க. நம்ம அடுத்த ஹெல்த் டிப்ஸில் வேற ஒரு பழத்தை பற்றியோ காய்கறிகளை பற்றியோ தாவரங்களை பற்றியோ பலன்களை பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.